இது ஒன்றாக வைக்கப்பட்ட நான்கு தடித்த ஊடுகாட்டும் சமாந்தர தகடுகள் உருவில் காட்டப்பட்டன. தகடுகள் வெப்பம் செய்யப்பட்ட திரவியங்களின் முறிவுச் சுட்டிகள் N1, N2, N3, N4 ஆகும். 1, 2, 3, 4. N1, N2, N3, N4. சரி, தகடு ஒன்றினது ரெண்டினது இடைமுகத்தின் ஒரு நீள கதிர் காட்டப்பட்டுள்ள படுகோண டீட்டாவில் படுகிறது. தகடு மூன்றினது தகடு நாலினது இடைமுகத்தின் வெளியே கதிர் செல்ல வேண்டுமாயின் என்ன? மூன்றினது தகடு நாலினது, மூன்றினது நாலினது, மூன்றினதும் நாலினதும் நாலினதும் இடைமுகத்தில் வழியே கதிர் செல்ல வேண்டுமாயின் டீட்டாவிற்கு இருக்க வேண்டிய பெருமானம். மூன்றுக்கு நாலுக்கு இடையில கதிர் செல்லணும், இதுக்குள்ளால கதிர் செல்லணுமா? இப்போ இதை பிரிக்கிறேன். அப்போ இங்கே அவதி கோணத்தில் பட்டிருக்கு அந்த பாதையை விட்டு. பிறகு இதில் எடுக்கிறேன். அப்போ கடந்தோட மைதான உலகம்னு தெரியாது. அதில் எப்படியும் முறிஞ்சு முறிஞ்சு உள்ள போயிருக்கு. அப்படி ஒரு கான்செப்ட் இருக்குது தானே. போகிற பாதையை விட்டு இப்போ தான் போகிற பாதையை விட்டு உள்ளே தானே போயிருக்கிறவர். என்ன அவெல்லாம் உள்ளே போய் தானே வந்திருக்கு. அப்போ இவரும் போத பாதையை விட்டு என்ன செய்ய போகிறேன்னு கேட்டீங்கன்னா, நீ போகலாம் இப்படி போகிறேன். இங்கே வருது. சரியா? இதை தந்திருக்காங்க இங்கே டீட்டாண்டு. டீட்டா டீட்டா இருக்கக்கூடிய பெருமானம் இது. டீட்டா டீட்டாவுக்கு இருக்கக்கூடிய பெருமானம் இதுக்கு இது சமாந்தரம். சரியா? இப்போ இந்த கோணமும் எல்லுன்னு போடுறேன். இந்த கோணமும் இப்படி பண்ண சரியான வரும். இந்த கோணம் எல்லுன்னு வரும். சரியா? இதுவும் சமாந்தரம் தான். இந்த கோணத்தை ஆறுன்னு போட்டால் இந்த கோணமும் ஆறு தான். சரியா? டீட்டாவோட பெருமானம் தான் கேட்குறாங்க. முறிச்சுட்டி சமன்பாடு N1 sign ஐ சமன் என், அதாவது N1 sign ஐ டீட்டா சமன் N2 sine theta. இதை தான் யூஸ் பண்ண போகிறேன். N1 சரி N1 sine theta Saman N2 sign R. இது முதலாவது. ரெண்டுக்கும் மூன்றுக்கும் பாவிக்கிறேன். சரியா? ஆறுக்கும் எல்லுக்கும் வரப்போகுது. இப்போ N2 sign R Saman N3 sign L. சரியா? இதுதான் வரப்போகுது. இதுக்கு பாவிச்சோம்ன்றா இதுக்கு முதலாவது பாவிச்சிட்டேன், இந்த இதுக்கு பாவிச்சிட்டேன், இதுக்கும் பாவிச்சிட்டேன், இப்போ மூன்றாவது பாவிக்கிறேன். மூன்றாவது பாவிச்சேன்னா 90 பாகை இது. அப்போ N3 sign L Saman N4 sign 90, sign 90ன்னு ஒன்று. அப்போ N3 sign L சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று, ஒன்று தானே. அப்போ N3 sign L ஒன்றுண்டா இந்த சமன்பாடில் ஒன்று தானே. அப்போ இதை கொண்டு இங்கே பிரதிடுறேன் இந்த ரெண்டாம் சமன்பாடில். அப்போ N2 sign R சமன் ஒன்று. ஏன்னா எத்தனை சைன் எல் ஒன்று தானே, N4 sine theta ஒன்று. அப்போ ஒன்று தான் வரும். ஒன்று வருமா N4 வருமா? கோணம் ஒன்று, சாரி சைன் 90 தானே ஒன்று. அப்போ இது N4ல வரப்போகுது N4. அப்போ N3 sign அல்ஃபாவை நான் N4 எழுதலாம். அப்போ இதை N4 போடுறேன். அப்போ N2 sign ஆர்ன்றது N4ஆக இருக்கும். அப்போ இந்த சமன்பாடை பிரதிட்டேன்டா N1 sine theta Saman N2 R sine R தானே இருக்குது. அப்போ N4 போடலாம். அப்போ இதில் சைன் டீட்டா சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா N4 N1 sign இங்கே வந்தால் கீழே வரும், மேலே போட்டோம்னா டீட்டா சமன் சைன் -1 N4 N1 வரும். என்ன சிம்பிளாக வந்துட்டு, ஓ முதலாவது விட சிம்பிளாக ஸ்னேலின் விதியை பாவிச்சிருக்கேன். நூலான கழி தான் இதுக்கு. நீங்கள் பிரதியில் பார்த்தா சரி தானே. ஓகே, பெருசாக ஒன்றும் இதில் இல்லைடா.